நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைகின்றாரா நடிகர் Prakash raj அவர்கள்? தரவுகள் கூறும் செய்திகள் என்ன? இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கான காணொலியை நம்ம பார்க்க போறோம். அதாவது ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக நம்ம வீடியோ போட்டிருக்கணும். ஏன்னா சில பல தரவுகள் எல்லாமே நமக்கு அந்த மாதிரி தான் செய்திகள்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது Prakash raj வந்து விசிகால இணைய போறாரா அப்படின்ற மாதிரி சில பல தரவுகள்லாம் நமக்கு வந்து இருந்துச்சு. ஸோ இரண்டு நாட்களுக்கு முன்பாக வீடியோ போட்டுக்கணும். பட் நமக்கு நேரமின்மையின் காரணமாக இன்னைக்கு தான் அந்த வீடியோ வந்து போடுறோம். ஸோ Prakash raj அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியில் இணைகின்றாரா இல்லையா, தரவுகள் கூறும் செய்திகள் என்ன, இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் இன்னைக்கான காணொலியை பார்க்க போறோம். அதே மாதிரி அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றதையும் இந்த காணொலியிலும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
Prakash raj அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியில இணைகின்றாரா இல்லையா அப்படின்றத பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல ஒரு சில உதாரணங்கள் எல்லாமே சொன்னா தான் இந்த சாப்டருக்கு இந்த கண்டென்ட்டு கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு சில உதாரணங்கள் மட்டும் சொல்றேன். வேறு இரண்டு வருடங்களுக்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சென்னை அருகம்பாக்கம் இருக்கு இல்லையா, அந்த அருகம்பாக்கம் பகுதியில் தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் குடியிருந்து வராங்க. அதாவது அந்த கூவம் நதிக்கரை ஓரத்தில் குடியிருந்து வராங்க. அந்த பகுதியினுடைய பெயர் வந்து ராதாகிருஷ்ணன் நகர், அங்கே தான் குடியிருந்து வராங்க. அப்போ சென்னை மாநகராட்சி என்ன பண்ணுறாங்க, அந்த பகுதிகள் எல்லாமே ஆக்கிரமிப்பு அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற மக்கள் எல்லாத்தையுமே அகற்ற ஆரம்பிக்கிறாங்க. புல்டோசர்லாம் வந்து இடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ செய்திகள் வந்து தீயா பரவுது. எங்கிட்டு பார்த்தாலும் இந்த செய்தி தான் பயங்கரமாக பேசிக்கிருக்காங்க. அதாவது மக்களை அகற்றம், இதுதான் திராவிட மாடலா அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிருந்தாங்க. ஆனால் ஆக்சுவலாக என்னன்னா, அந்த பகுதியில் வசிக்கின்ற மக்களுக்கு தொண்ணூற்றி மூன்று குடும்பங்களுக்கு புளியந்தோப்பில் கேபி பார்க் அப்படின்ற ஒரு இடத்துல குடியிருப்புலாம் கட்டி கொடுத்துட்டு தான் இவங்களை அங்கே போக சொல்கிறாங்க, சரிங்களா? ஆனால் இப்போ அங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா, தொண்ணூற்றி மூன்று குடும்பங்களுக்கு மட்டும்தான் வீடு அலர்ட் ஆயிருக்கு, மீதம் இருக்க மக்களுக்கு வீடு அலர்ட் ஆகவே இல்லை. ஸோ அந்த மீதம் இருக்க மக்கள் தான் என்ன பண்ணுறாங்க, போராட்டத்தில் குதிக்கிறாங்க, ஓகேவா? ஸோ ஜ விடுதலை சிறுத்தை கட்சி இதர பின்ன ஜனநாயக அமைப்புகள் அவங்கெல்லாம் ஸ்பாட்டுக்கு போகிறாங்க. ஸ்பாட்டுக்கு போய் அந்த மக்கள்கிட்ட பேசுகிறாங்க. குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவனே ஸ்பாட்டுக்கு போகிறாரு. ஸ்பாட்டுக்கு போய் அந்த மக்கள்கிட்ட பேசுகிறாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, சார் இந்த மாதிரி வந்து சில நபர்களுக்கு மட்டும்தான் வீடு வந்து அலர்ட் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு அலர்ட் பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, உங்களோட டாக்குமெண்ட்லாம் நீங்கள் கொடுங்க, நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில் வசிக்கின்ற மக்கள்கிட்ட இருக்க டாக்குமெண்ட்லாம் வாங்கிட்டு போய் அவர் நேராக கொண்டு போய் என்ன பண்ணுறாருன்னா, சென்னை மாநகராட்சி ஆணையர் இருக்காங்க இல்லையா, ககன்தீப் சிங் பேடி, அதான் அவர் சென்னை மாநகராட்சி ஆணையர், அவர்கிட்ட போய் என்ன பண்ணுறாருன்னா உட்காந்து பேசுகிறாரு. என்னங்க சார் இந்த மாதிரி வந்து செய்திகள்லாம் சொல்கிறீங்க, எல்லாமே அகற்றம் பண்ணுறீங்க, எப்போ நீங்கள் அலர்ட் பண்ணுவீங்க? பாதி பேருக்கு அலர்ட் பண்ணிட்டீங்க, தொண்ணூற்றி மூணு குடும்பங்களுக்கு அலர்ட் அலர்ட் பண்ணிட்டீங்க, மீதம் இருக்கின்ற நபர்களுக்கு நீங்கள் எப்போ அலர்ட் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி thirumavalavan அவர்கள் பக்கத்தில் உட்காந்து கேட்குறாரு, சரிங்களா? கேட்டோன்னே அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு சில உத்தரவாதம்லாம் கொடுக்குறாரு. இல்லைங்க இந்த மாதிரி இந்த காலச்சூழலுக்குள்ளே நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி உத்தரவாதம் கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் அந்த பகுதி வாழ் மக்களுக்கும் வீடு ஒதுக்கப்படுகின்றது.
தொண்ணூற்றி மூணு குடும்பங்களுக்கு தான் ஆல்ரெடி வந்து வீடு ஒதுக்கியிருந்தாங்க. thirumavalavan அவர்கள் அந்த மாநகராட்சி ஆணையர்கிட்ட உட்கார்ந்து பேசுனால தான், எம்பி என்று சொல்லப்படுகின்ற அந்த அதிகாரமிக்க பவரை வச்சு அவங்க கேட்டனால தான் என்ன பண்ணாங்க, மறுபடியும் வீடு ஒதுக்கி கொடுத்தாங்க. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல நிறையா ஜனநாயக அமைப்புகள்லாம் வந்தாங்க. ஜனநாயக அமைப்புகள், குட்டி குட்டி இயக்கங்கள், அதே மாதிரி வந்து தேர்தல் களத்தில் பயணிக்காமல் நாங்கள் வந்து கருத்து மட்டும் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சில அமைப்புகள்லாம் இருக்காங்களே, அவங்க முதற்கொண்டு ஸ்பாட்டுக்கு வந்தாங்க. ஸ்பாட்டுக்கு வந்து பத்தோட பதினொன்னா நம்மளால் போராட்டங்கள் மட்டும்தான் பண்ண முடிஞ்சுச்சு. கையை உயர்த்தி அதிகார வர்க்கங்களுக்கு எதிராக பேச மட்டும்தான் முடிஞ்சுச்சு. பட் ஆனால் அந்த சென்னை மாநகராட்சி ஆணையருக்கு நிகராக உட்காந்து பக்கத்தில் உட்காந்து இந்த மாதிரி டீட்டெயிலாக கேட்க முடியல. ஏன் கேட்க முடியலன்னா மற்ற நபர்களுக்கு அதிகாரங்கள் கிடையாது. ஆனால் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனம் முனைவர் தொல் thirumavalavan அவர்களுக்கு எம்பி என்று சொல்லப்படுகின்ற அதிகாரம் இருந்ததன் விளைவுகளால தான் அன்னைக்கு வந்து ககன்தீப் சிங் பேடி அவர் வந்து பேசினார். சென்னை மாநகராட்சி ஆணையர் சரிசமாக உட்காந்து விளக்கம் அளித்தார். இதுவே thirumavalavan அவர்களுக்கு வந்து அதிகாரம், எம்பி என்று சொல்லப்படுகின்ற அதிகாரம் இல்லை, அரசியல் அதிகாரம் இல்லை அப்படின்னா பக்கத்தில் உட்காந்து பேச விட்டுருப்பாரா? ம் பேசியிருக்க முடியுமா? நம்ம உள்ளே போய் கேட்க முடியுமா? வெறும் பத்தோட பதினொன்னா ரெண்டு வந்து கோஷங்கள் போடலாம், போராட்டங்கள் பண்ணலாம். பட் வந்து நம்ம போய் டைரக்டாக கேட்க முடியுமா? ஸோ அரசியல் அதிகாரம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த அரசியல் அதிகாரம் இருந்தால் தான் மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியும், இல்லாட்டி செய்ய முடியாது. பத்தோட பதினொன்னா நம்ம கத்திக்கிட்டு மட்டும் தான் போக முடியும். அதே மாதிரி இன்னொரு உதாரணம் சொல்லவா, கிராமப்புறங்கள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கண்மாய்கள் எல்லாமே வந்து ஏலத்துக்கு எடுப்பாங்க. அதே மாதிரி கோவில் நிலங்கள் எல்லாமே ஏலத்துக்கு எடுப்பாங்க. ஆனால் அந்த கோவில் நிலங்களும் சரி கண்மாய்களும் சரி ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் ஏலத்தில் எடுக்க முடியும். தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்களால் ஏலத்தில் எடுக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா அந்த உள்ளாட்சி அமைப்புகளில் அந்த அதிகாரமிக்க பவர், உள்ளாட்சி பிரதிநிதி, நான் வந்து ஒரு பிரசிடென்ட்டு, இந்த மாதிரி வந்து உள்ளாட்சி அதிகாரங்களில் வந்து பெரும்பாலும் யார் இருப்பாங்கன்னா ஒரு இடைநிலை ஜாதியை சார்ந்து தான் இருப்பாங்க. அவங்க ஜாதி வேற்றுமையின் காரணமாக இந்த குத்தகை, கம்மா குத்தகை, ஊர் நிலம் குத்தகை, கடைகள், அந்த காம்ப்ளெக்ஸ் கடைகள் இதெல்லாமே வந்து தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு தர மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு பல இடங்கள்ல ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஊராட்சி மன்ற தலைவர்கள் இருக்காங்க தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். காரணம் என்ன அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சியின் மூலமாக போட்டி போட்டு வெற்றி பெற்றதன் விளைவுகளால அரசியல் அதிகாரம் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு ஊருக்குள்ள கம்மாவை ஏலம் எடுக்கிறாங்க, இன்னைக்கு ஊருக்குள்ள வந்து அந்த காம்ப்ளெக்ஸ் கடைகள் ஃபுல்லாக ஏலம் எடுக்கிறாங்க, அதே மாதிரி கோவில் நிலங்கள் எல்லாமே ஏலத்துக்கு எடுக்கிறாங்க. இது எல்லாமே யாரால் சாத்தியப்பட்டது? விடுதலை சிறுத்தை கட்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த அரசியல் கட்சியின் மூலமாகத்தான், அரசியல் கட்சியினுடைய அதிகாரத்தின் மூலமாக தான் சாத்தியப்பட்டது. ஸோ இன்னைக்கு வந்து உள்ளாட்சி அமைப்புகளில் அஃப்கோர்ஸ் சில பல ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது. பட் இருந்தாலும் இன்னைக்கு வந்து உள்ளாட்சி அமைப்புகளில் தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்களும் கோல வச்சுறாங்க. காரணம் அரசியல் அதிகாரம் என்று சொல்லப்படுகின்ற விடுதலை சிறுத்தை கட்சியின் மூலமாக. சரிங்களா? இதையும் நீங்க மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றேன். இன்னைக்கு சென்னை மாநகராட்சியினுடைய மேயரை யார் இருக்கிறாங்க? பிரியா அவர்கள் இருக்காங்க. பிரியா அவர்கள் வந்து ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர். இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம் விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் ஒரு கேஸ் போடுறாரு. பஞ்சாயத்து ராஜ் நகர் பாலிகா சட்டத்தின் அடிப்படையில் உள்ளாட்சி அமைப்புகள்லையுமே இடஒதுக்கீடு தரணும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
அப்போ இருந்த நீதிபதி என்ன பண்ணாங்க, தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. திருமாவளவனுடைய கோரிக்கையை பரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துறாங்க. அந்த தீர்ப்பை கொண்டு போய் எடப்பாடிட்ட போறாரு. யாரு? Thirumavalavan. ஆனால் என்ன பண்றாரு எடப்பாடி, இந்த தீர்ப்பை வந்து அமல்படுத்தவே இல்லை. அதற்கு பின்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் இந்த தீர்ப்பை சொல்றாரு. அதற்கு பின்பாக தான் ஸ்டாலின் அரசாங்கம் என்ன பண்றாங்க, உள்ளாட்சி அமைப்புகளையும் வந்து இடஒதுக்கீடு முறையை வந்து நடைமுறைப்படுத்துறாங்க. பஞ்சாயத்து ராஜ் நகர் பாலிகா அந்த சட்டத்தின் அடிப்படையில் உள்ளாட்சி அமைப்புகளை இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு மேயர் பிரியாராஜன் அவர்கள் ஒரு மேயராக இருக்கிறாங்க. கடலூரில் தாமரை வளவன் நினைக்கிறேன், தாமரை வளவனா தாமரை செல்வனான்னு தெரியல, அவர் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர், கடலூர் மாநகராட்சியினுடைய மேயரை வந்து இருக்கிறார். ஸோ இதெல்லாம் யாரால் சாத்தியம்? விடுதலை சிறுத்தை கட்சி என்று சொல்லப்படுகின்ற அரசியல் அதிகாரம் கொண்ட ஒரு கட்சி இருப்பதன் விளைவால தான். இல்லை நம்ம தனிப்பட்ட முறையில் நின்று பேசணும் அப்படின்னா என்ன ஆகும், பத்து ரூபா பதினாறு கத்திட்டு போராட்டங்கள் மட்டும்தான் பண்ணிட்டு போக முடியும். சரிங்களா? ஸோ இதெல்லாமே நான் எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பாக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அந்த விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றுச்சு இல்லையா? அந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியில தான் thirumavalavan அவர்கள் பேசுகிறப்ப சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து Prakash raj அவர்களே, நீங்கள் வந்து நாங்கள் நாங்கள் உங்களை வரவேற்கிறோம், நீங்கள் வாய்ப்பு இருந்தால் எங்கள் கட்சியில் வந்து இணைஞ்சிக்கோங்க. எப்பொழுதும் விடுதலை சிறுத்தை கட்சி Prakash raj அவர்களுக்கு வந்து ஒரு திறந்த கதவை வந்து திறந்து வச்சிருக்கீங்க, எப்போ வேணாலும் எங்கள் கட்சியில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் தனி நபராக நின்று நீங்கள் குரல் எழுப்புகின்ற பொழுது, அதிகார வர்க்கங்களுக்கு எதிராக, பாசிசத்துக்கு எதிராக தனி நபராக நின்று குரல் எழுப்புகின்ற பொழுது உங்களுடைய குரல் ஒருபோதும் அதிகார வர்க்கத்தினுடைய செவியை அடையாது. ஒரு அமைப்பாக திரண்டு அரசியலுக்குள்ள நீங்கள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், உங்களுடைய குரலை வந்து வலுவாக தூக்கி முன்வைக்க முடியும். இப்போ நான் இந்த உதாரணம் எல்லாமே சொன்னேன் இல்லையா, சென்னையில் அருகம்பாக்கம் வீடு அகற்றப்பட்டது, அதில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து அரசியல் கட்சியாக இருந்ததுனால தான் அன்னைக்கு போய் வந்து பேச முடிஞ்சிச்சு. சரி, சென்னை மாநகராட்சி அதிகாரிகிட்ட பேசி வீடுகள் வாங்கி தர முடிஞ்சிச்சு. உள்ளாட்சி அமைப்புகளை இன்னைக்கு எத்தனையோ தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கோல வச்சுறாங்களே, தங்களுடைய உரிமைகள் நிலைநாட்டுக் கொண்டிருக்கின்றார்களே, இது எல்லாமே காரணம் அரசியல் என்று சொல்லப்படுகின்ற அந்த அமைப்புகளை இருந்ததுனால தான் சாத்தியப்பட்டுச்சு. அதே மாதிரி சென்னை மாநகராட்சியினுடைய மேயராக ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வராங்க அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன, அரசியல் என்று சொல்லப்படுகின்ற கட்சியாக இருப்பதன் விளைவால தான் சாத்தியப்பட்டுச்சு. மாறாக தனி நபராக நின்று நான் குரல் எழுப்புவேன், பாசிஸ்ட் பாசிசத்துக்கு எதிராக குரல் எழுப்புவேன் அப்படின்னு சொன்னால் ஒருபோதும் பாசிசத்தை நம்ம அடித்து உடைக்க முடியாது. அதனால் Prakash raj அவர்களே, நீங்கள் தாராளமாக எப்போ வேண்டுமானாலும் நீங்கள் விடுதலை சிறுத்தை கட்சியில் இணையலாம் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனரே முனைவர் தொல் thirumavalavan அவர்களே என்ன பண்ணுறாரு, Prakash raj அவர்களுக்கு வந்து கோரிக்கையை தூக்கி முன்வைக்கிறாரு. ஸோ அதனால தான் Prakash raj அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியில் இணைகின்றாரா அப்படின்ற மாதிரி ஒரு தலைப்பில் இந்த காணொலியை போட்டோம். சரிங்களா மக்களை? ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் மக்களே, இன்னைக்கு வந்து நிறையா பேர் வந்து சின்ன சின்ன அமைப்புகளாக இருப்பாங்க. அதேமாதிரி எழுத்தாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற போர்வையில் ஒரு கருத்தரங்கம் மட்டும் நடத்துகிற கும்பல் கூட இருக்கிறாங்க. ஏசி அறையில் உட்காந்து வெறும் கருத்துக்கள் மட்டும் பரிமாற்றங்கள் செய்வாங்க. அவங்கெல்லாம் கலை யதார்த்தங்கள் என்ன அப்படின்றது தெரியாது, அரசியல்னா என்னன்றது தெரியாது. ஈஸியாக நம்ம வந்து வார்த்தைகளை விட்டு போயிடலாம். ஆனால் அங்கே இருக்கிற கலை யதார்த்த சூழல்கள் என்பது டிஃப்ரெண்ட்டு, வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பேசுகின்ற ஆட்கள் ஃபுல்லாமே தயவு செஞ்சு ஏதாச்சும் ஒரு அமைப்புக்குள்ளே வாங்க.
அதாவது ஒரு அமைப்புக்குள்ளே வந்து நீங்கள் பேசுங்க. அமைப்புகளை வந்து பேசினா தான் அங்கே இருக்கிற வெப்பத்தினுடைய சூடு என்னன்னு தெரியும், அதிகார வர்க்கங்களுடைய சூடு என்ன அப்படின்றது தெரியும். சரிங்களா? ஸோ அதனால தான் அதனால தான் சொல்கிறேன், ஒரு ஏசி அறைக்குள்ள உட்காந்து கருத்துக்கள் மட்டும் சொல்லாதீங்க. தாராளமாக நீங்கள் களத்துக்கு வாங்க, மக்கள்கிட்ட பேசுங்க. ஆதவன் தீட்சண்யா சொன்ன மாதிரி, அதாவது சங்கமே, அதாவது அரசியலே பிடிக்காத சங்கமே இல்லாத சங்கத்தில் கூட ஒரு சங்கத்தினுடைய உறுப்பினராக இருங்க அப்படின்ற மாதிரி சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் இருங்க. மாறாக தனியாக உட்காந்து கருத்துக்கள் சொன்னால் மட்டுமே இது உங்கள் மக்களுக்கான விடுதலையை வென்றெடுத்து விட முடியாது அப்படின்றதை இந்த காணொலி வாயிலா சொல்லிக்கிறேன். ஸோ மக்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan கருத்தை நானும் கூட ஆமோதிக்கிறேன். ஏன்னா ஒரு தனி நபராக நின்று எப்பொழுதும் எதுவுமே சாத்தியப்படுத்தி விட முடியாது. இருக்கை எழும்புனா தான், இருக்கை சேர்ந்து இணைந்தால் தான் ஓசை எழும்பும். தனிப்பட்ட முறையில் நின்று நான் பாசிசத்துக்கு எதிராக குரல் எழுப்புகின்றேன் அப்படி மாதிரி குரல் எழுப்புனீங்க அப்படின்னா ஒருபோதும் நம்மளால் வந்து பாசிசத்தை வீழ்த்த முடியாது. அமைப்பாக திரண்டா மட்டும்தான் இங்கே எதா இருந்தாலும் நம்ம வந்து பேச முடியும். அதாவது Prakash raj அவர்கள் ஒரு தனிப்பட்ட முறையில் நின்று ஒரு குரல் எழுப்புவதற்கும் அவர் கூட வந்து இன்னும் ஒரு லட்சோப லட்ச சிறுத்தைகள் ஒன்றிணைந்து குரல் எழுப்புவதற்கும் அந்த வாய்ஸுக்கு வந்து டிஃபரெண்ட் இருக்குது. அந்த வாய்ஸுடைய உச்சம் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? தனிநபர் எழுப்புகின்ற குரலுக்கும் லட்சோப லட்ச சிறுத்தைகள் ஒன்றிணைந்து எழுப்புகின்ற குரலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அதிகார வர்க்கங்களுடைய செவியை வந்து உடைக்கும், கதவை உடைக்கும். தனிநபருடைய குரல் ஒருபோதும் அதிகார வர்க்கங்களுடைய செவியை உடைக்காது. மாறாக வெறும் செய்தி சொல்லுகின்ற நபராக மட்டும்தான் இருக்க முடியும். அதனால Prakash raj அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும் கிடையாது, ஜனநாயக அமைப்புகள் என்று சொல்லப்படுகின்ற எந்த கட்சியில் இணைந்தாலும் கூட நல்லது, அப்படிதான் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்பதனை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று சேர் புரட்சி செய்ய என்று புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.